வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் வருமான வரித்துறை தனது எக்ஸ் ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவு என்னவென்றால், வரும் மே 31ஆம் தேதிக்குள் உங்களது பான் எண்ணுடன் ஆதார் எண்ணை இணைத்து விடுங்கள். ஒருவேளை இணைக்கவில்லை என்றால் நீங்கள் கூடுதலாக வரி செலுத்த வேண்டியிருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பான் எண்ணுடன் ஆதார் இணைக்கும் வழிமுறைகளை பார்க்கலாம். அதாவது www.incometax.government.inங்கிற தளத்தில் லிங்க் ஆதார் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். அடுத்து பான் நம்பர், ஆதார் எண் மற்றும் பெயரை உள்ளீடு செய்ய வேண்டும். அதைத் தொடர்ந்து உங்களது அனைத்து தகவல்களும் சரியாக உள்ளதா என கண்காணித்து லிங்க் ஆதார் என்பதை கிளிக் செய்யவும். அதன் பின்பு உங்களின் ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணுக்கு ஓடிபி வரும். அதனை இதில் உள்ளிட்டு வேலிடேட் பட்டன் கிளிக் செய்ய வேண்டும். ஆனால் தற்போது இதற்காக நீங்கள் ரூபாய் 1000 அபராதமாக செலுத்த வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கடந்த ஏப்ரல் மாதம் வருமான வரித்துறை வெளியிட்ட அறிக்கையில் மே 31ஆம் தேதிக்குள் பான் ஆதார் இணைப்பு முடிவடைந்ததால் டிடிஎஸ்ஸுக்கான குறுகிய கழிப்பிற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டாது. ஆனால் இது தவறும் பட்சத்தில் டிடிஎஸ் இருமடங்காக பிடித்தம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பான் எண்ணுடன் ஆதார் எண்ணை இணைக்காதவர்கள் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்யும் போது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக வருமான வரி தாக்கல் செய்வதற்கு வரும் ஜூன் 31ஆம் தேதி கடைசி நாளாக உள்ள நிலையில் மே 31ஆம் தேதிக்குள் உங்களது பான் எண்ணையும் ஆதாரையும் இணைத்து விடுங்கள் என்று வருமான வரித்துறை கூறியுள்ளது. குறிப்பாக பான் எண்ணுடன் ஆதார் எண்ணை இணைப்பதற்கான காலக்கெடு பல முறை நீட்டிக்கப்பட்டது. அதன் பிறகு கடந்த ஆண்டு ஜூன் மாதம் ஆதார் இணைப்புக்கான காலக்கெடு முடிவடைந்தது. அதன் பின்பும் ஆதார் எண்ணுடன் பான் எண்ணை இணைப்பதற்கு தாமத கட்டணமாக ரூபாய் 1000 வசூல் செய்யப்பட்டது. பின்பு ஆதாருடன் இணைக்கப்படாத பான் கார்டுகளை செயலற்றதாகிவிடும் என்று வருமான வரித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.